அனைத்து வாசகப் பெருமக்களுக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு வைகாசி மாதம் பதினேழாம் நாள் சனிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் மே மாதம் முப்பத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம். திதி அதிகாலை ரெண்டு பதினாலு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் அதிகாலை ரெண்டு எட்டு வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் இன்று மாலை மூன்று ஏழு வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் அதிகாலை ரெண்டு பதினாலு வரை பத்திரை, பின்பு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தொன்று வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். கோச்சாரம் புதன் சூரியன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், சந்திரன் செவ்வாய் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சுக்கிரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது முதல் இரண்டு மணி வரை. மீண்டும் இரவு ஒன்பது முப்பது முதல் பதினோரு மணி வரை. சுபம்.